சில பேர் கொஞ்சம் வசதியா இருப்பாங்க, ஒரு செங்கல்ல கட்டியிருப்பாங்க கோயிலை, சின்னதா சுட்ட செங்கல் வச்சு கட்டியிருப்பாங்க. மகாராஜா கோயில் கட்டினா எப்படி கட்டுவான்? கருங்கல்ல கட்டுவான். இந்த புலவர் பாடுறாரு பாருங்க, எதில் கட்டினா எவ்வளோ எவ்வளோ புண்ணியம்னு ஒரு பாட்டு பாடுறாரு. புல்லினால் வருடம் 100. நீ புல்லுல கட்டினேன்னா உனக்கு 100 வருஷ புண்ணியம்னார். இந்த 100 வருஷம் என்னங்கிறது பாட்டோட கடைசியில் வரும், கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. நீங்கள் தான் விளம்பரம் வரைக்கும் பொறுமையாக இருந்து தானே முடிவெல்லாம் நீங்கள் சீரியலில் பார்க்குறீங்க. அதனால் இந்த பாட்டோட முடிவில் தான் வரும், அது என்ன அப்படிங்கிறது வரும். பாட்டு எப்படி ஆரம்பம்? புல்லினால் வருடம் 100. அப்புறம் மண்ணில் கட்டுறான், களிமண்ணை குழைச்சி சில பேர் அப்படி கோயில் கட்டுவாங்க, வசதி இருக்காது. மண்ணால் கட்டி வச்சா பாருங்க, புல்லினால் வருடம் 100, புது மண்ணால் 10 100. நீ மண்ணில் கோயில் கட்டுறியா, 10 100 வருஷம் உனக்கு புண்ணியம். புல்லினால் வருடம் 100, புது மண்ணால் 10 100, செல்லுமா ஞாலம் தன்னில் செங்கலால், செங்கல்ல கட்டினா செங்கலால் 100 100, 100 இன்ட்டு 100, அவ்வளோ வருஷம் உனக்கு புண்ணியம் செங்கல்ல கோயில் கட்டி வச்சா. புல்லினால் வருடம் 100, புது மண்ணால் 10 100, செல்லுமா ஞாலம் தன்னில் செங்கலால் 100 100, அல்லியம் கோதை பாகன் ஆலயம் மடாலயங்கள் கல்லினால் கட்டி வைத்தார் கையிலை விட்டு அகலார். கல்லுல கட்டி வச்சா அவங்க கைலாயத்தை விட்டு அகல மாட்டாங்க, சிவபெருமான் பக்கத்திலே வச்சுக்குவாரு. கல்லினால் கட்டி வைத்தார் கையிலை விட்டு அகலார், பழைய பாட்டு. அதனால திருப்பணி பண்றதுக்கு ஒரு குடிப்பினை வேணும், அந்த திருப்பணியை பார்க்கறதுக்கு ஒரு குடிப்பினை வேணும், அந்த கும்பாபிஷேகத்துக்கு பொருள் கொடுக்கறதுக்கு ஒரு குடிப்பினை வேணும், அந்த கும்பாபிஷேகத்தை பார்க்கறதுக்கு ஒரு குடிப்பினை வேணும், அந்த கும்பாபிஷேகத்தில் பேசுறதுக்கு ஒரு குடிப்பினை வேணும், அந்த பேச்சை கேட்கறதுக்கு ஒரு குடிப்பினை வேணும். இன்னைக்கு எல்லாம் சேர்ந்துருக்கு. இப்போ நான் கும்பாபிஷேகம்னா என்னன்னு சொல்லிட்டேன், கும்பாபிஷேகம் செய்வது 12 வருஷத்துக்கு ஒரு தடவை ஏன்னு சொல்லிட்டேன், கோயிலை நீங்கள் சுத்தமாக வச்சிருக்கணும் அப்படிங்கிறத சொல்லிட்டேன். இன்னும் ஒன்னே ஒன்று சொல்லியாச்சுன்னா நான் அடுத்த விஷயத்துக்கு போயிடுவேன். கும்பாபிஷேகம்னா என்ன அப்படின்னு எத்தனை இந்துக்களுக்கு நல்லா தெரியும்? What is going on? அங்கே யாகசாலை போட்டிருக்காங்க, யாகசாலையில் என்ன நடந்தது, அவங்க கிரியைகள்லாம் பண்ணுவாங்க சிவாச்சாரியார்கள், அது என்ன நடந்தது அப்படிங்கிறது இந்துக்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? நான் ஏன் சொல்றேன்னு கேட்டா, சுவாமி சின்மயானந்தான்னு ஒரு பெரியவர் இருந்தார். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவருடைய பேச்சு, அவருடைய இங்கிலீஷ் ரொம்ப வலிமையாக இருக்கும், அவருடைய திங்கிங் ப்ராசஸ் ரொம்ப வலிமையாக இருக்கும். சுவாமி சின்மயானந்தா அவர் ஒரு முறை சொன்னார், நீங்கள் மதம் மாற்றுகிறீர்களான்னு அவரை கேட்டாங்க. Yes, I am doing conversion அப்படின்ட்டு ஒரு வார்த்தை சொன்னார். இந்துக்களை இந்துக்களாக மதம் மாற்றுகிறேன், இந்துக்களை இந்துக்களாக மதம் மாற்றுகிறேன். என்ன அர்த்தம்? நம்ம என்ன மாதிரியான மரபுல இருக்கிறோம், என்ன சடங்கு செய்யறாங்க, நம்ம நூல்களில் சொல்லப்பட்டது என்னங்கிற படிப்பறிவு நம்மில் பல மக்களுக்கு கிடையாது.
நான் 1000 இல்லை, ஒரு 10,000 20,000 கும்பாபிஷேகத்துக்கு போகிற பாக்கியம் இறைவன் என் தலையில் எழுதியிருக்கிறான். இப்போ கும்பாபிஷேகத்துக்கு போனால் யாகசாலையில் என்ன பண்ணுறாங்கங்கிறது நமக்கு தெரியணுமா வேணாமா? பாருங்க, ஒரு கும்பாபிஷேகத்துக்கு நான் போகும்போது, இப்போ இன்னைக்கு கும்பாபிஷேகம் முடிஞ்சு போச்சு, நான் மாலை பேசுகிறேன். அந்த கும்பாபிஷேகம் முதல் நாள் பேச்சு. என்ன பண்ணாங்க, வாங்க யாகசாலைக்கு அப்படின்னு யாகசாலைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. நான் சொன்னேன், யாகசாலைக்கு வரலாம், எப்போவுமே நான் கொஞ்சம் அகலமாக இருக்கிறதால நான் போய் நின்னா 3 பேருக்கு மறைக்கும், அதனால தயவுசெய்து நான் போய் முன்னாடி நின்னோன்னு இப்படியே கும்பிட்டுக்குவோமே, நான் முன்னாடி வந்தால் 3 பேருக்கு மறைக்கும்னு. அவர் எனக்கு யோசனை சொன்னார், சைடாக நில்லுங்கன்னார். சைடாக நில்லுங்கன்னு. அப்போ கூட 2 பேருக்கு மறைக்கும்னு. அதை பார்த்தா முடியுமா வாங்கன்னு கூப்பிட்டு போனார். நான் போய் அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு மாதிரி சைடாக நிற்கிறேன். ஒருத்தர் சொல்கிறாரு, தெரியல நவருங்கோ, தெரியல நவருங்கோன்னு. நான் ஒன்னே முழுசாக நகர்ந்து முன்னாடி வாங்க, நீங்கள் பாருங்க அப்படின்னு. நான் இப்போ ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகிறேங்க. நாம் தெய்வத்தை தரிசிப்பது புண்ணியம், இன்னொருவர் தரிசிக்க விரும்புகிற போது அவர்களை தரிசிக்க விடுவது அதைவிட புண்ணியம். நான் எது பேசினாலும் ஆதாரம் இல்லாமல் பேச மாட்டேங்க. ஆண்டாள் நாச்சியார் திருப்பாவையில் என்ன எழுதுறாரு? போதுவீர் போதுமினோ நேரிழையீர், போகிறவர்கள் போங்கள், முதல்ல போய் சாமி கும்பிடுங்க. போதுவீர் போதுமினோ நேரிழையீர், இது சத்தியம், கோயில உட்கார்ந்து சொல்றேன். நாம சாமி கும்பிடுவது புண்ணியம், அதைவிட புண்ணியம் மற்றவருக்கு வழிவிட்டவர்களை கும்பிட வைப்பதால் அதைவிட பல மடங்கு புண்ணியத்தை நாம் சம்பாதிக்கிறோம். இதெல்லாம் பல பேருக்கு தெரியாது. போதுவீர் போதுமீனோ, கும்பிடுறவங்க கும்பிடுங்கன்னு. இதெல்லாம் படிச்சுட்டதால நான் என்ன பண்ணேன், ஐயோ நம்ம மறைக்க கூடாதுன்னு தள்ளி நின்றுக்கிட்டு இப்போ கூட என்ன உள்ள கூப்பிட்டு போனாங்க. நான் ஒருத்தர் சொன்னா, ஐயா வழி விடுங்க, அங்கே வரிசையில் நிற்கிறவங்க கும்பிடணும், அது கெட்டு போகக்கூடாது. அந்த மாதிரி நான் யாகசாலையில் ஓரமாக நின்றுக்கிட்டு தெரியுதுங்களா அப்படின்னு. அவரு தெரியும் தெரியும் தெரியுது. நான் அதோட நிறுத்திருக்கலாம், எனக்கு போதாத நேரம். என்ன தெரியுதுன்னு அவர் ஒரு ஒன்றுமே தெரியுது இல்லை, அங்கே என்ன நடக்குதுன்னு ஏதாவது தெரியுதா? தெரியாது. நான் கோச்சுக்கல. நான் என்ன சொல்ல வரேன், இந்துக்களை எஜுகேட் பண்ணணுமா இல்லையா? ஒரு மந்திரம் என்ன நடக்குது, இந்த கிரியை நடக்குது, சுவாமி எப்படி அந்த யாகசாலைக்குள்ள வராரு, யாகசாலையிலேருந்து கோயிலுக்குள்ள எப்படி வராரு, இதை யார் எஜுகேட் பண்றது? சம்மன் மஸ்ட் டீச் இல்லையா? கோயில்கள் பாடசாலைகளாக இருக்க வேண்டும்ங்கிறனா we must teach something. வர்றவங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும். இப்ப சொல்றேன் பாருங்க, இல்லை இங்க பெரியவங்க யாராவது வந்திருப்பீங்க, கோயில்ல யாகசாலையில என்ன நடந்தது, அந்த கிரியைகள் எப்படி சுவாமி கோயிலுக்குள்ள என்டர் பண்ணார் அப்படிங்கிறத நம்ம முழுசா தெரிஞ்சு வச்சிருக்கோமான்னு எனக்கு ஒரு சந்தேகம். யாராவது தெரிஞ்சிருந்தா சொல்லுங்க, எனக்கு இன்னும் ஆட்சேபனை இல்லை, இல்லைன்னா சொல்லிட்டு போறேன். எப்படி மேலேருந்து சுவாமி என்டர் பண்றாருன்னா இறைவன் எங்க இருக்கிறார்? இதுக்கு ஒரே ஒரு பதில், எங்க இல்லை?
எங்க இல்லை? எல்லா இடத்துலையும் இருக்கிறார். எல்லா இடத்துலையும் இருக்கிற இறைவனை நீங்க ஒரு இடத்துல கொண்டு வரீங்க. நல்ல கவனிங்க. அங்கங்கனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி, அப்புறம் வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி வானாகி, அதான் தொடங்குது. இறைவன் எப்படி இருக்கிறார்னா ஆகாயமாக இருக்கிறார். ஏன்னு கேட்டா ஆகாயம் எப்படி எல்லையற்றதோ, ஆகாயம் எப்படி வடிவமற்றதோ, ஆகாயம் எப்படி எந்த விதமான களங்கமும் அற்றதோ, அப்படி இருப்பது இறைவனுடைய சொரூபம், அவருடைய நிலை அது. இந்த ஆகாயமாய் இறைவன் இருக்கிறார் என்பதை புரிய வைப்பதற்காகத்தான் வானத்துல பரம்பொருள் இருக்கிறார் அப்படின்னு நாம வணங்குகிற பழக்கம் ஏற்பட்டது. சரி, இப்போ வானத்துல இருக்கிறவரை நீங்க என்ன பண்றீங்க? தாம்பரம், பழைய தாம்பரம், அரசரடி, குளக்கரை, விநாயகர், இப்ப என்னென்ன வச்சிருக்கீங்க பாருங்க. வார்டு நம்பரு, இன்னும் அதனால தான் கவுன்சிலர் கூட இங்க இருக்கிறாரு. நம்ம என்ன பண்றோம்? எல்லையற்ற கடவுளுக்கு ஒரு அட்ரஸ் கொடுக்குறோம். இன்னும் ஒன்னே ஒன்று தான் கொடுக்கல, என்னன்னா ஓட்டர் ஐடி கொடுக்கல. கொடுத்தா அவர் பேர்ல ரெண்டு பேரும் ஓட்டு போட்டு போடுவான். நாம அவர் என்ன பண்றோம்? எல்லையற்ற பரம்பொருளை பாருங்க எல்லைக்கு உள்ள கொண்டு வரோம். அது என்ன எல்லை? இப்ப இந்த விநாயகருக்கு ஒரு பேர் வைக்கிறோம். பேர் வச்சா எல்லை தானே. அட்ரஸ் கொடுத்துட்டோம், குளக்கரை விநாயகர் அப்படின்னு அட்ரஸ் கொடுத்துட்டோம். அட்ரஸ் வந்துருச்சா? இதை விட முக்கியமான வார்த்தை பாருங்க. எத்தனை மணிக்கு கோயில் பூட்டுவீங்க, எத்தனை மணிக்கு கோயில் திறப்பீங்க அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. எத்தனை மணிக்கு பூட்டுவீங்க, எத்தனை மணிக்கு திறப்பீங்கன்னு கோயிலுக்கு ஒரு கணக்கு இருந்தா என்ன அர்த்தம்? சாமி பார்க்கறதுக்கு நேரம்ங்கிற எல்லை கொண்டாந்துட்டீங்க. என்னென்ன கொண்டாந்துட்டீங்க? காலம், இடம், எல்லா எல்லைகளுக்குள்ளேயும் அந்த சுவாமியை நம்ம கொண்டு வரோம். இது புரிஞ்சுக்கணும். அப்போ எல்லையற்ற ஒன்றை எல்லைக்குள்ளே கொண்டு வருவது என்பது சில கிரியைகளால மட்டுமே முடியும். அந்த கிரியைகளை தான் சிவாச்சாரியார்கள் இங்க செய்யறாங்க. நீங்க புரிஞ்சுக்கணும். பாருங்க, வானத்துல இருக்கிற கடவுள் அருவமா இருக்கிறார். அருவம்னா என்ன? ஆப்ஸ்ட்ராக்ட், வடிவமே இல்லாதது, குணமற்றது, பரபிரம்மம். அது எல்லாமா அப்படியே இருக்கு. அந்த வானத்துல இருக்கிற ஆற்றலை நீங்க என்ன பண்றீங்க? இப்ப யாகசாலையில சிவாச்சாரியர்கள் என்ன சொல்லியிருப்பாங்க? மந்திரம் சொல்லியிருப்பாங்க. சிவனுக்கு ஒரு மந்திரம் இருக்கு, விநாயகருக்கு ஒரு மந்திரம் இருக்கு. அதை ஜபிக்க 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 அந்த எனர்ஜி அப்படியே உள்ள அந்த நெருப்புக்குள்ள வரும். ஆனா நெருப்புக்குள்ள எப்படி வரும்? அவங்க சுவாச காற்று வழியா மந்திரத்தை ஜபிக்க ஜபிக்க பாருங்க, ஆகாயத்தில் இருக்கிற கடவுள் காற்றில் இறங்குகிறார். காத்துல தானே மந்திரம். இப்போ ஒருத்தர் மந்திரம் சொல்றாருன்னு வச்சுக்கோங்க, அந்த மந்திரத்தை நீங்க கேட்கணும்னா இந்த இடத்துல ஏர் இருந்தாதான் அதுல மந்திர ஒலி டிராவல் பண்ணும். சவுண்ட் எதுல டிராவல் பண்ணும்? காத்து வழியா தான் டிராவல் பண்ணும். நீங்க சயின்ஸ் படிச்சவங்களுக்கு தெரியும், இந்த பாத்திரத்தை எடுத்து வேக்யூம் உள்ளுக்குள்ள இருக்கிற காத்தை பம்ப் பண்ணி வெளியே எடுத்துட்டீங்கன்னா இங்க ஒண்ணு சொன்னா இங்க கேட்காது.
சாதாரணமா இங்க சொன்னா இங்க ஒண்ணு கேட்குது இல்ல, ஒரு சவுண்டு. அதுக்கு காரணம் உள்ள இருக்கிற ஏர், காத்து. காத்தை நீங்க வேக்யூம் கிளியர் பண்ணிட்டீங்கன்னா இங்க ஓம்னு சொன்னா இங்க ஓம்னு கேட்காது. ஏன்னா காத்து தான் மந்திரத்தை எடுத்துட்டு போகும். இப்ப சிவாச்சாரியார் என்ன பண்றாரு? மந்திரத்தை ஜபிக்கிறாரு. ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய. இப்போ சிவபெருமானுக்குரிய மந்திரம். இதை ஜபிக்க ஜபிக்க என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாருங்க, காத்துலேருந்து அந்த வைப்ரேஷன் புறப்பட்டு எங்க வருது? ஆகாயத்திலேருந்து காத்துக்கு இறங்குது. இதே மாதிரி ஜபங்களை பண்ணி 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 அவங்க என்ன பண்றாங்க? யாக நெருப்பை கண்ணால பார்க்கணும். கண்ணால பார்த்தா என்ன வரும்? நோக்கு வர்மம்னு ஒண்ணு கேட்டிருக்கீங்களா? கேரளால இருக்கு. நோக்கு வர்மம்னா என்னன்னா, பாருங்க, ஒருத்தர் ஆசான் அப்படின்னு ஒருத்தர் நிப்பாரு. அவரை நீங்க கிட்டக்கையே போக முடியாது. அவரை வீழ்த்தணும்னு நினைச்சா நீங்க வீழ்த்தவே முடியாது. ஏன் தெரியுமா? நீங்க 5 அடிக்கு அந்தாண்ட வரும்போது அவர் கண்ணால இப்படி பார்த்தாருன்னா அப்படியே நீங்க விழுந்துருவீங்க. நான் ஏதோ காதுல பூ சுத்துற வேலை சொல்லல. யூடியூபுக்கு போங்க, நோக்கு வர்மம்னு போடுங்க. நோக்கு வர்மத்துல கேரளால இப்போ ஒருத்தர் இருக்கிறாரு. அவரை ஒரு தொலைக்காட்சி நிருபர் பேட்டி காண போனா அவர் 5 அடி முன்னாடி நிக்கிறாரு. இவர் தொடக்கூட இல்லை. அவன் அப்படியே பார்க்கிறாரு, சுருண்டு கீழே விழுந்துட்டான். ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்புறம் அவரு ஒரு தட்டு தட்டுறாரு, அப்பதான் எழுப்ப முடியும். அப்ப இந்த பார்வைக்கு எவ்வளவு சக்தி இருக்குது. நோக்கு வர்மம் அப்படின்னு பேரு. சிவாச்சாரியார்களுக்கு அந்த வித்தை தெரியணும். எப்படி தெரியுங்களா? ஆகாசத்துல இருக்கிற ஆற்றலை அவங்க காற்று வழியான மந்திரங்களை இறக்கி காத்துல இருந்து அந்த நெருப்பை பார்ப்பாங்க. இந்த நெருப்பை பார்க்க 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 அந்த இறை ஆற்றல், நீங்க விநாயகரோ முருகனோ அம்பிகையோ எந்த தெய்வமோ பெருமாளோ யாரை குறித்து மந்திரம் சொல்லப்படுதோ அந்த தேவதையின் சொரூபம், கொஞ்சம் கவனிங்க, அந்த தேவதையின் சொரூபம் அக்னியில் 12 அங்குல உயரத்துக்கு எரியும். சரியா நாம மந்திரத்தை சொன்னோம்னா டெஸ்ட் என்னன்னு கேட்டா, நான் விநாயகரை குறித்து மந்திரம் சொல்றேன் அப்படின்னா அந்த யாக அக்னி விநாயகர் வடிவத்திலேயே வரும். நான் முருகனை குறித்து மந்திரம் சொல்றேன் அப்படின்னா யாக அக்னி முருகனுடைய வடிவத்திலேயே வரும். இது வெறும் கற்பனை இல்லை. என் நண்பர் ஒருத்தர் கும்பகோணத்தில் இருக்கார், ஸ்ரீவித்யா உபாசகர். அவர் என்ன பண்ணுவாரு, ஸ்ரீவித்யா பூஜையில கஜ பூஜை, யானைக்கு பூஜை பண்ணணும். இப்ப நாம கோ பூஜை கஜ பூஜைன்னா என்ன பண்றோம்? நம்ம வீட்டுல பால் கொடுக்குறவருக்கு காசு கொடுத்தா பசுமாட்டை கொண்டாந்து நிறுத்துவாரு. நம்ம உடனே அகத்திக்கீரை கொடுத்துட்டு மஞ்சளும் குங்குமம் வச்சு அந்த கோவை சுத்தி வருவோம். நல்ல கவனிங்க, கஜ பூஜைன்னா யானை. கோயில்காரருக்கு காசு கொடுத்தா யானையை கொண்டாந்து வீட்டு வாசல்ல நிறுத்துவாரு. நாம் அந்த யானைக்கு இங்கேருந்து குங்குமம் பழம் எல்லாம் அதுக்கு கொடுத்துட்டு சுத்தி வருவோம். என் நண்பர் கும்பகோணத்துல இருந்தவர் ஸ்ரீவித்யா உபாசகர். யானைக்கெல்லாம் புக்கிங் பண்ண மாட்டாரு, அவர் ஜெபிச்சுக்கிட்டே இருப்பாரு. அப்படியே ஜபம் பண்ண பண்ண கோயில் யானை அறுத்துக்கிட்டு ஓடியாந்து அவர் வீட்டு வாசல்ல நிற்கும். இதான் மந்திரம் பலிதமாயிருக்குங்கிறதுக்கு அடையாளம். சார், நம்ம என்ன பண்ணினாலும் டெஸ்ட் பாஸ் பண்ணணும்.
நம்ம என்ன பண்ணினாலும் டெஸ்ட் பாஸ் பண்ணி குவாலிஃபை பண்ணணும். சும்மா நாம வந்து தெரிஞ்ச மாதிரியே பேசக்கூடாது. நம்ம எந்த அளவுக்கு வித்தையில சித்தி ஆயிருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு டெஸ்ட் இருக்கு. கும்பாபிஷேகம் பண்ணா கருட மேல வரணும். நீங்க யாக அக்னியில ஒரு சுவாமியை கொண்டு வந்து நிறுத்தினா யாக அக்னியில சுவாமியோட வடிவம் வரணும். போட்டோ எடுத்து பார்த்தா அப்படியே அந்த எனர்ஜி லெவல் அப்படியே அந்த யாக அக்னியில் நிற்கும். இப்ப இவங்க என்ன பண்றாங்க, மேலேந்து இறக்கி காத்துல, காத்துல இருந்து எங்க நெருப்புல, நெருப்புல வந்ததுக்கு அப்புறம் என்ன நடக்கும் தெரியுங்களா? ஒரு கும்பத்துல தண்ணி வச்சிருக்காங்க. இந்த நெருப்புல சுவாமி வந்த உடனே அவருக்கு திருப்தி பண்ணணும். இப்ப நம்ம வீட்டுக்கு ஒருத்தர் பெரிய மனுஷன் வந்தா கொஞ்சம் தண்ணி கொடுப்போம், உட்காருங்க தண்ணி கொடுங்க அப்படின்னு. இப்ப நான் ஐயா வீட்டுக்கு போனேன், அவங்க காஃபி முறுக்கு என்னென்ன கொடுத்தாங்கன்னு சொல்லிடணும். ஏதாவது சாப்பிட்டா கரெக்டாக சொல்லிடணும். நல்ல டீ கொடுத்தாங்க. யாருக்கு டீ வேணாலும் அவங்க வீட்டில் போய் குடிங்க, ஏதோ என்னாலான உதவி நம்ம சொல்லிட்டு போயிடலாம். அருமையான டீ கொடுத்தாங்க, காஃபி இல்லை டீ கொடுத்தாங்க. எதுக்கு சொல்ல வரேன், ஒரு பெரிய மனுஷன் வீட்டுக்கு வந்தால் அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் கொடுப்பாங்க. தண்ணி குடிச்சு குடிக்கிறீங்களா அப்படின்னு. இதுக்கு என்ன பேரு? மரியாதை பண்றதுன்னு பேரு. அது மாதிரி இப்ப சுவாமி எங்க வந்திருக்கிறாரு? நெருப்புல வந்துட்டாரு. உடனே நெருப்புல என்ன பண்ணுவாங்க, அவருக்கு பூர்ணாகுதி கொடுப்பாங்க. இந்த பூர்ணாகுதின்னு இப்படி கொடுக்குறாங்களே என்னன்னு கேட்டா, உள்ள வந்திருக்கிற தெய்வ சக்திக்கு என்னென்ன கொடுக்கணுமோ அதையெல்லாம் எடுத்து அந்த நெருப்புல கொடுப்பாங்க. அப்படி ஆகுதி கொடுத்த உடனே கடவுள் திருப்தி அடைவார். வந்தவங்களுக்கு எல்லாம் கொடுத்த உடனே பெரிய மனுஷங்க திருப்தி அடைவாங்க. அடுத்த ஒரு ரிக்வஸ்ட் பண்ணணும், என்ன, வாங்க உள்ள எங்க கோயிலுக்கு வாங்க, வாங்க எங்க கோயிலுக்கு வாங்க. எப்படி கூப்பிடுறது? தர்பையால கூப்பிடணும். அவங்க தர்பையால ரிக்வஸ்ட் பண்ணுவாங்க, இங்கேருந்து கும்பத்துக்கு வாங்கோ, இங்கேருந்து கும்பத்துக்கு வாங்கோ அப்படின்னு. நீங்க கவனிச்சிருந்தா தெரியும், யாகசாலையில அக்னி, அதுக்கு பக்கத்துல இருக்கிற கும்பம் இருக்குல்ல, அந்த கும்பத்திலேருந்து காப்பர், வெள்ளி, இதுல அப்படியே ஒரு ஒயர் கனெக்ஷன் பண்ணுவாங்க, தர்ப மூணும். இந்த கும்பத்திலேருந்து தாம்பரம், காப்பர், தாம்பரத்துல தாம்பரத்துக்கு பஞ்சம் இருக்காது, காப்பர். அடுத்தது வெள்ளி, அதுக்கு அடுத்தது தர்ப. இது மூணுலையும் ஒரு ஒயர் மாதிரி எலக்ட்ரிசிட்டி பின்னி அதை கொண்டு போய் மூல மூர்த்திக்கு அதை லிங்க் பண்ணுவாங்க. ஏன்னா இங்க பண்ற எல்லா பூஜையும் கலெக்ட் ஆகி அந்த சக்தி அப்படியே நேரா போகணும். கோயில் என்பது என்ன என்று கேட்டால் சக்தி களம், எனர்ஜி சேவிங் சென்டர். நீங்க எப்படி ஒரு பெரிய பேட்டரியில சார்ஜ் ஏத்துறீங்களோ அது மாதிரி எல்லையற்ற பவரை ஒரு லிமிட்டெட் ஸ்பேஸ்ல கொண்டு வந்து நிறுத்துறோம் பாத்தீங்களா, அது சக்தி களம், எனர்ஜி சென்டர். ரைட். இப்போ முதல்ல நான் என்ன சொல்லி கொடுத்தேன்? ஆகாயம், அடுத்தது காற்று, காத்துல இருந்து நெருப்பு, நெருப்புல இருந்து கும்பத்துல இருக்கிற தண்ணி. ஏன் தண்ணீரை செலக்ட் பண்ணாங்க? இப்போ இதுல என்ன இருக்குன்னு கேட்டா தண்ணீர். ஏன்னா பல பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், ரொம்ப நேரமா பக்கத்துல வச்சிருக்காரு, உள்ள என்ன இருக்கோ, உள்ள என்ன இருக்கோ, உள்ள என்ன இருக்கோ அப்படின்னு டவுட் இருக்கும். கிளியர் பண்ணிடலாம். இதுல வெந்நீர் இருக்கு, அவ்வளவுதான். வெந்நீர் கூட இருக்காது, பச்சை தண்ணீர் இருக்கும், அவ்வளவுதான். இப்போ இந்த பாத்திரத்துக்குள்ள தண்ணி வச்சா இதே வடிவத்தில் இருக்கும்.
சதுரமா நான் ஒரு பாத்திரத்தை எடுத்து சதுரத்துல தண்ணி வச்சா சதுரமா இருக்கும், வட்டத்துல தண்ணி வச்சா வட்டமா இருக்கும். என்ன புரியுது? தண்ணீருக்கு என்று வடிவம் இல்லை. நீங்கள் எந்த வடிவத்தில் வைக்கிறீர்களோ அந்த வடிவத்தை தண்ணீர் பெற்றுக்கொள்ளும். இப்ப புரிஞ்சுக்கங்க, கடவுளுக்கு என்று வடிவம் இல்லை. நீங்கள் எந்த வடிவத்தில் கும்பிட விரும்புகிறீர்களோ அந்த வடிவத்தில் கடவுள் வருவதற்கு தயாராகிறார். அதை குறிக்கிறது தான் கும்பம். கடவுளுக்கு வடிவம் இல்லைன்னா கோச்சுக்காதீங்க. மாணிக்கவாசகருடைய திருவாசகம், ஓர் உருவம் ஒரு நாமம் ஒன்றும் இல்லார்க்கு. ஓர் உருவம்னா வடிவம் கிடையாது கடவுளுக்கு. அவருக்கு இதான் வடிவம்னு சொல்ல முடியுமா? எல்லாமா இருக்காரு அவர். இங்க விநாயகரா இருக்கிறாரு, ஒரு இடத்துல முருகனா இருக்கிறாரு, இன்னொரு இடத்துல சிவனா இருக்கிறாரு, இன்னொரு இடத்துல பெருமாளா இருக்கிறாரு, இன்னொரு இடத்துல பராசக்தியா இருக்கிறாரு. அவர் எங்கெங்க வேணாலும் எப்படி வேணாலும் இருக்க முடியும் அவரால். சோ வடிவம் இல்லாத கடவுளை வடிவத்துக்குள் வைக்கிறோம், வடிவம் இல்லாத தண்ணீரை வடிவத்துக்குள் வைக்கிறோம். அதான் கும்பம். இந்த கும்பத்தை கவனிச்சிருக்கீங்களே, கும்பத்துல என்னென்ன வைக்கிறாங்க? கும்பத்துக்கு மேல தேங்காய் வச்சாங்க. ஏன் தேங்காய் வச்சாங்க? 80 ரூபா வித்தாலும் அதான் வைப்பாங்க, தேங்காய் தான் வைப்பாங்க. வேற ஒன்றும் எடுத்து வேற காய் வைக்க மாட்டாங்க, பூச்சணிக்காய் எடுத்து மேலே வைக்க மாட்டாங்க. ஏன் தேங்காய் வச்சாங்க? ஒரே காரணம், தேங்காய்க்கு 3 கண்ணு. ஞான நிலை பெற்ற கடவுளுக்கு 3 கண்ணு. புரியுதா? 3 கண்ணு. ஏன்னா இது பாருங்க, இந்த 2 கண்ணாலே நீங்க உலகத்தை பார்ப்பீங்க. ஆனா ஞானி இந்த 2 கண்ணையும் மூடின உடனே இந்த கண்ணு வேலை செய்யும், உலகத்துக்கு உள்ள இருக்கிற ஞானத்தை பார்ப்பாங்க. இந்த கண்ணால உலகத்தை பார்க்கிறவன் அஞ்ஞானி, இந்த 2 கண்ணை மூடி இந்த கண்ணால பார்க்கிறவன் ஞானி. அப்போ இறைவன் ஞானத்துக்கு சமம். அவன் 3 கண்ணு உடையவன், திரிநேத்திரன். அதனால தேங்காயை கொண்டு போய் வச்சாங்க. தேங்காய்க்கு 3 கண்ணு. இன்னொன்னு, தேங்காயும் சில அற்புத சக்திகள் உடையது. இந்த தேங்காயை மேல வச்சாங்க. அதுக்கு அடுத்தது தேங்காயை பக்கத்துல என்ன வச்சாங்க? மாவெல்லை. கும்பத்தை பாருங்க, கும்பத்துல மாவெல்லை இருக்கும். அந்த மாவெல்லை என்ன? இப்போ எனக்கு தலைமுடி இருக்கு. ஒரு காலத்துல கருப்பா இருந்தது, இப்ப வெள்ளையாயிடுச்சு. எப்பவுமே வெள்ளையா தான் இருந்தது, சும்மா நான் வேஷம் போட்டேன் அவ்வளவுதான். கருப்பாயிடுச்சு, அப்புறம் வெள்ளையாயிடுச்சு. ஆனா தலைமுடின்னு ஒண்ணு. ஆனா இன்னும் சில பேர் என்ன அளவு முடி இல்லையேன்னு 70 வயசுல எவ்வளவு கஷ்டப்படுறான்னு பார்த்தா அவனை விட நான் பெட்டர், அவ்வளவுதான் சொல்லிக்கலாம். ஒரே வாரம் விடுங்க, அதை அதோட விடுவோம். எதுக்கு சொல்ல வரேன், தலைமுடி இருக்கு. தலைமுடி ஒரு அழகு உலகத்துல. அழகு மட்டுமே இல்லைங்க, நம்முடைய எலக்ட்ரிசிட்டி இது வழியாக தான் வெளியே போகும். நம்முடைய பாடி எலக்ட்ரிசிட்டி இது வழியாக தான் வெளியே போகும். அதனால தான் பெண்களை கூந்தலை விரிச்சு போட்டுக்கிட்டு இருக்காதீங்கன்னு ஏன் சொல்றாங்கன்னா, உங்க எனர்ஜி பூமிக்கு போயிடும். வீட்டில் பெண்களை சொல்லுவாங்க, ஒரு முடிச்சு போட்டுக்கம்மா. பொண்ணே முடிச்சு போட தான் வந்திருக்கேன். அந்த குடும்பத்தையே முடிச்சு அம்மா, நம்ம மரபுகள்ல சில உண்மை இருக்கு, அதை புரிஞ்சுக்கணும். தலைவிரி கோலமா ஒரு பொண்ணு இருக்கக்கூடாதுன்னு ஏன் சொல்றாங்கன்னா, ஏதோ ஒரு சம்பிரதாயத்துக்கு இல்லை, உங்க எனர்ஜி வீணா போயிடும். உங்க எனர்ஜி வீணா போயிடும். இப்போ கோயிலில் பூஜை பண்ற சிவாச்சாரியார் சிகையை ஏன் முடிஞ்சுக்கிறாரு? சிகையை வந்து நல்லா இறுக்கி கட்டி முடிஞ்சுக்கிறாரு ஏன்? நீங்க சிகையை முடிச்சு போட்டு கட்டிட்டீங்கன்னா எனர்ஜி வெளியே போகாது. ஆனா சிகையை அப்படியே தொங்க விட்டுட்டீங்க அப்படின்னா கீழே அந்த எனர்ஜி வெளியே போயிடும். அதனால தான் பெண்கள் என்ன சொல்றாங்க, கூந்தலை முடிச்சு போட்டுரு, கடைசியில் ஒரு முடிச்சாவது போட்டு வை அப்படிம்பாங்க. ரைட், அதை விட்டுருங்க. இப்போ எல்லையற்ற பரம்பொருள் என்ன? ஆகாசம், ஆகாசத்திலேருந்து காற்று, காற்றுலேருந்து நெருப்பு, நெருப்புலேருந்து தண்ணீர். இப்போ தேங்காய்க்கு சொல்லிட்டு தலை, 3 கண்ணு, மாவல கடவுளோட சிகை தலை. அப்புறமா அந்த கும்பம் அது என்னன்னா கடவுளோட பிம்பம், உருவம், அவருடைய உருவம். அது உருவம் இல்லாத கடவுள் ஒரு உருவத்தில் இருக்கிறார். அது வந்து அந்த கும்பம். அந்த கும்பத்தில் இருக்கிற தண்ணீர் என்ன அப்படின்னு கேட்டா கடவுளோட ரத்தம். நம்ம உடம்புல ரத்தம் ஓடுது இல்லை, அது மாதிரி ரத்தமா பாவனை பண்றோம். அந்த கும்பத்துக்குள்ள இருக்கிற தண்ணீர் தான் கடவுளுடைய ரத்தம். ரத்தத்துல 7 உப்பு இருக்குது, சப்த தாதுன்னு பேரு. நம்ம ரத்தத்துல 7 உப்பு இருக்குது, அதுக்கு சப்த தாதுன்னு பேரு. இந்த தண்ணீர்ல அவங்க என்ன பண்ணுவாங்க, சில பொருள் எல்லாம் போடுவாங்க, தங்கம், வெள்ளி, இதெல்லாம் உள்ள போட்டு வாசனை பொருள்லாம் போட்டு அந்த கும்பத்தை பூஜை பண்ணுவாங்க. அதெல்லாம் சப்த தாது, ரத்தத்துல இருக்கிறது. இதெல்லாம் இருக்கட்டும். அந்த கும்பத்துக்கு நூல் சுத்துறாங்க பாருங்க, குறுக்க நெடுக்க நூல். ஏன் நூல் சுத்துறாங்க? நூலோட பொருள் என்ன? என் உடம்புல நாடி நரம்பு ஓடுது, 72,000 நாடி நரம்புகள் எனக்கு உடம்புக்குள்ள குறுக்க நெடுக்க ஓடுது. இந்த உடம்புல நாடி நரம்பு குறுக்க நெடுக்க ஓடுற மாதிரி கடவுளுடைய உடம்பில் நாடி நரம்பாக பாவனை செய்து அந்த நூலை குறுக்க நெடுக்க சுத்தி வைக்கிறாங்க. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு செய்யணும், புரிஞ்சுக்கிட்டு பார்க்கணும், புரிஞ்சுக்கிட்டு பேசணும். இல்ல என்ன பிரச்சனைனா புரியறதே இல்லை. அப்புறம் நமக்கு எப்படி நம்ம சொல்லித்தர முடியும் இந்த உலகத்துல? ரைட். இந்த நூல் என்பது வேற ஒண்ணும் அல்ல, கடவுளுடைய நாடி நரம்பு. ரைட். இப்போ உள்ள இருக்கிற தண்ணீரை அடுத்து என்ன பண்ணுவாங்க, சிரசு மேல வச்சு மேல விமானத்திலையும் கோபுரத்திலையும் உள்ள இருக்கிற மூல மூர்த்தி, அது அதுக்கு தனித்தனி கலசம் இருக்கும். அந்தந்த கலசத்துல அதை ஆவாகனம் பண்ணி அதை எடுத்துக்கிட்டு வந்து இந்த பாருங்க, அந்த தண்ணீரை அது மேல விடுவாங்க. இப்ப புரிஞ்சு போச்சா உங்களுக்கு? பஞ்சபூதங்கள், பஞ்சபூதங்கள்ல மேல இருக்கிறது ஆகாயம், அடுத்து இருக்கிறது காற்று, அடுத்து இருக்கிறது நெருப்பு, அதுக்கு அடுத்து இருக்கிறது தண்ணீர், அதுக்கு அடுத்து இருக்கிறது மண்ணு. தப்பா நினைக்காதீங்க, பஞ்சபூதங்கள்ல மட்டமானது, மட்டம்னா குறைன்ற அர்த்தத்துல சொல்லல, கொஞ்சம் அழுக்கா நம்மளை ஆக்கக்கூடியது இந்த மண்ணு. அதனால தானே சேர் போட்டு உட்காந்துருக்கீங்க.
இந்த சேரை எடுத்துட்டு உட்கார சொன்னால் வீட்டில் போய் யார் திட்டு வாங்குறது? எங்கேயா போய் வேஷ்டி அழுக்காக்கிட்டு வந்திருக்கவங்க கொஞ்சம் கூட அறிவில்லையே, யார் துவைக்கிறது அப்படின்னு கேட்பேன். இப்போ நம்ம மண்ணில் ஏன் உட்கார மாட்டேங்கிறோம்? இந்த பாருங்க, வேஷ்டியோட நுனி தரையில் புரண்டா அது அழுக்காகுது, சோப் போட்டு கழுவ வேண்டியிருக்குது, அதை மட்டும் தனியாக தேய்க்க வேண்டியிருக்குது. அப்போ மண்ணுக்கு என்ன குறை? மண்ணு குறை உடையது, அழுக்கு உடையது, எல்லாம் கரெக்டு, விவசாயத்துக்கு தேவை. ஆனாலும் மண் அழுக்கு உடையது. மண்ணை விட கொஞ்சம் பியூரானது எது? தண்ணி. ஆற்றுல ஓடி வருது, மேலே அப்படியே தெளிஞ்ச தண்ணியாக எடுத்து வீட்டுக்கு வருவோம். மண்ணு தான், மண்ணு ஒட்டாத தண்ணியாக நம்ம பார்த்து எடுத்துட்டு வருவோம். சரி, தண்ணியில பாக்டீரியா கிருமி வந்தா நீங்க வீட்டில் என்ன பண்ணுவீங்க? நெருப்புல சுட வைப்பீங்க. பாருங்க, மண்ணினுடைய அழுக்கை தண்ணீர் போக்கும். இப்ப என் வேஷ்டியில மண்ணாயிடுச்சுன்னா தண்ணியில போட்டு துவைக்கணும். மண்ணினுடைய அழுக்கை தண்ணீர் போக்கும், தண்ணீரினுடைய அழுக்கை நெருப்பு போக்கும். கொதிக்க வச்சா உள்ள இருக்கிற பாக்டீரியா செத்து போயிடும். நெருப்பினுடைய அழுக்கை என்னங்க? நெருப்புல என்ன அழுக்கு வரும்? பழைய காலத்துல எல்லாம் நம்ம பாட்டி, எங்க அம்மா உட்பட விறகடுப்பு வச்சு தான் சமைப்பாங்க. விறகடுப்புல காத்து அந்த நெருப்பு அவிஞ்சு போயிட்டா என்ன பண்ணுவீங்க? 50 வயசு 60 வயசான பொம்பளைங்களுக்கு தெரியும். ஒரு குழல் வச்சிருப்பீங்க பித்தளை, ஃபூ ஃபூன்னு ஊதுவீங்க. ஏன்? காத்து இருந்தாதான் நெருப்பு எரியும். அப்போ நெருப்புக்கு குறை வருமானா காற்று வழியா தான் அதை எரிய வைக்க முடியும். சரி, ஆகாயம் குறையற்றது, குறையற்றதுல இருந்து காத்து, காத்துல இருந்து நெருப்பு, நெருப்புல இருந்து தண்ணி, தண்ணியில இருந்து மண்ணு, மண்ணு ரொம்ப குறையுடையது. குறையற்ற ஆகாசத்திலிருந்து குறையுடைய மண்ணுக்கு நீங்க கடவுளை கூட்டிட்டு வர்ற முயற்சிக்கு கும்பாபிஷேகம்னு பேர். மேலேந்து இறக்கணும். ஒரு மனுஷனை கீழேந்து மேலே போனா ஜாலியா போவான், மேலேந்து கீழே வந்தா நீங்க இதை ரிசைன் பண்ணிட்டு இதை விட கீழான போஸ்ட்டுக்கு போங்கன்னா போட வேற வேலை இல்லை, இதுக்கே நான் என்ன பாடுபட்டேன்னு எனக்கு தான் தெரியும் அப்படிம்பா. ஹியூமன் டெண்டன்சி, கீழேந்து மேலே போக விரும்புவாங்க, மேலேருந்து கீழே வர விரும்ப மாட்டாங்க. இப்போ நான் ஒரு ஆச்சரியம் சொல்லட்டுமா? ரெண்டு மேலே ரெண்டு கீழே. எது ரெண்டு கீழே? மண்ணும் தண்ணியும் கீழே, காத்தும் ஆகாசமும் மேலே. இப்ப ரெண்டு மேலே ரெண்டு கீழே, இது ரெண்டையும் இணைக்கிற பிரிட்ஜு என்ன? நெருப்பு. அதனால தான் இந்துக்களுக்கு நெருப்பு புனிதமானது. ஏன்னா மேலே கீழே இருக்கிறவங்களை இணைக்கிறதுக்கான பாலம் நெருப்பு பாலம். நெருப்பு தான் நமக்கு பாலம். அதனால தான் நெருப்பு உலகத்திலேயே சிறப்பா விளக்கா ஏற்றுவோம், யாக குண்டத்தில் ஏற்றுவோம், வீட்டில் தீபமா ஏற்றுவோம். நெருப்பு இந்துக்களுக்கு புனிதமானது. இதுக்கான காரணம் அப்படி தோணுது. ஏன்னா மேலையும் கீழையும் இணைக்கிற வல்லமை உடையது. நெருப்போட ஹேபிட் சொல்லட்டுமா? நீங்க ஒரு நெருப்பை அப்படி ஏத்திட்டு தலைகீழா கவுத்தாலும் தீபம் மேல் நோக்கி தான் எரியும். அது ஒருபோதும் கீழ் நோக்கி எரியாது. இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். அதனால தான் நெருப்பை மையமாக்குனாங்க. சரி, இப்ப மேலேருந்து கீழே வர்றதுல கடவுளுக்கு என்ன கஷ்டம்? கூப்பிட்ட உடனே வர வேண்டியது தானே.
கூப்பிட்ட உடனே சொற்பொழிவுக்கு பேச்சாளனே வரமாட்டான். அவங்க கேட்ட உடனே நாங்கள் சொல்லுவோம், டைரியை பார்க்கணும். டைரியில் ஒன்றும் இல்லை, ஆனாலும் சொல்லுவோம் டைரியை பார்க்கணும். நீங்கள் எதுக்கு நாளைக்கு ஃபோன் பண்ணுங்க, நீங்கள் நாளைக்கு வாங்கலை. பேச்சாளனே அழட்டிக்குவான் உலகத்தில். கூப்பிட்ட உடனே வரமாட்டேன். கடவுள் கூப்பிட்ட உடனே வந்துடுவார். அவர் ஈஸியாக கூப்பிட முடியுமா? இப்போ நான் ஒன்று சொல்லுவேன், பொறுமையாக கேட்கணும். என் பேச்சையே பொறுமையாக கேட்டால் தான் எல்லாம் புரியுமே ஒழிய ஒரு வரி ரெண்டு வரி கேட்டால் புரியாது. என் பேச்சை ஒருத்தர் புரிஞ்சுக்கணும்னா முழுசாக கேட்டால் தான் நான் என்ன சொல்கிறேங்கிறதே புரிய வரும். முழுசாக கேட்கணும். இங்கே இருக்கிற யாராவது ஜெயிலுக்கு போயிருக்கீங்களா? இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நீங்கள் யாராவது ஜெயிலுக்கு போயிருக்கீங்களா? அவசியம் போகணும். நான் போயிருக்கேன். நான் போயிருக்கேன்னு ஒரு மாதிரி பார்க்காதீங்க, பேசுறதுக்கு போனேன். அங்கேயும் ஜெயிலில் பேசுறதுக்கு கூப்பிட்டாங்க. ஆனால் அந்த கைதி எல்லாம் நினச்சிருப்பான், நம்ம தண்டனையில் இவன் பேச்சுன்னு போடவே இல்லையே, இவன் பாட்டுக்கு வந்து இங்கே 1.5 மணி நேரம் பேசுகிறானே. ஆனால் அப்படி நடக்கலைங்க. நான் சேலத்தில் பேச போன போது சேலம் ஐஜி ஆஃப் பிரிசன்ஸ் வந்து என்னுடைய ஃப்ரெண்டு. அவர் என்ன பண்ணார், எங்கள் கைதிகளுக்கு வந்து பேசுங்க வாங்க அப்படின்னாரு. நான் போனேன். வரவேற்புற ஒரு கைதி சொல்ல சொன்னார். அவர் ஐயா பேச்சாளர், நான் அவெல்லாம் பார்த்துருக்கேன்னு சொல்லி முடிச்சிட்டார். நான் ஒரு மணி நேரம் ஒரு பேச்சு பேசினேன். அவங்களுக்கெல்லாம் கண்ணில் தண்ணி வந்துடுச்சு. நன்றி உரை ஒரு கைதியை சொல்ல சொன்னாங்க. என் வாழ்நாளில் நான் மறக்க மாட்டேங்க. இந்த நன்றி உரை சொன்ன கைதி சொன்னார், ஐயா பேச்சை கேட்டோம், நாங்கள்லாம் நெகிழ்ந்து போயிட்டோம். ஆனால் எங்களுக்கு வருத்தம் என்னென்னா, இவர் எங்களை விட்டு இப்போ போக போகிறாரு, இவரும் எங்கள் கூடவே இருந்தா. நான் ஐஜியை பார்த்தேன், எத்தனை வருஷம், 12 வருஷம் போட்டிருக்கு, 2 வருஷம் போயிருச்சு, 10 வருஷம் பேச்சு துணைக்கு உங்களை கூப்பிடுறேன். நான் சொன்னேன், பிரிசன்லாம் உள்ளே போய் பார்க்கணும், உள்ளே போய் பார்க்கணும். அவர் கேட்டார், ஏன் சார் டூரிஸ்ட் சென்டரா சார் இது, உள்ளே போய் பார்க்க? இல்லை சார், நான் பார்க்கணும், தயவுசெய்து நான் பார்க்கணும், எப்படி இருக்குது பிரிசன், எப்படி இருக்குது, அமைப்பு எப்படி இருக்குது, இதெல்லாம் பார்க்கணும், எனக்கு ஆசையாக இருக்குது. அவர் கூட்டிகிட்டு போனார். அவர் எல்லாம், சார் நான் இப்போ சொல்ல போகிறது நீங்கள் முழுசாக கேட்கணும், பொறுமையாக கேட்கணும். நான் பார்த்த சிறைச்சாலை எப்படி இருந்ததுன்னு கேட்டால் அதை பாருங்கள். 3 பக்கமும் கருங்கல் சுவர் இருந்தது. 3 பக்கமும் சுவர், கருங்கல் சுவர், முன் பக்கம் கதவு இருந்தது. இப்போ நான் கேட்க போகிற கேள்வி நெருடலாக இருக்கும், ஆனால் முழுசாக கேட்டதான் புரியும். இப்போ கோயிலுக்குள்ளே போய் நீங்கள் சுவாமியை பாருங்க, 3 பக்கமும் சுவர் போட்டு மூடிட்டோம், ஒரு பக்கம் தான் கதவு வச்சிருக்கிறோம். அமைப்பு முறையில் நாம் கட்டியிருக்கிற ஜெயிலுக்கும் கோயில் கருவறைக்கும் வித்தியாசம் கிடையாது.
மூணு பக்கம் சுவரு ஆச்சுங்களா, முன்பக்கம் கதவு. அடுத்தது சொல்லட்டுமா? ஜெயில்லையும் வெளிப்பக்கம் தான் தாப்பா, கோயில்லையும் வெளிப்பக்கம் தான் தாப்பா. ராத்திரி உங்களெல்லாம் வீட்டுக்கு அனுப்பிச்சு சாமி உள்பக்கம் கதவை தாப்பா போட்ட படுத்தாரு. எல்லாம் காலம்புற வாங்கப்பா பார்த்துக்கலாம். இல்லையே, நீங்க தானே வெளியில பூட்டினீங்க. நான் ஒரு வார்த்தை சொல்லி கொடுத்துட்டு போறேன், வீட்டில் போய் யோசிங்க. வீட்டுக்கும் ஜெயிலுக்கும் என்னடா வித்தியாசம்னா, தாப்பா உள்ள இருந்தா வீடு, தாப்பா வெளியே இருந்தா ஜெயிலு, அவ்வளவுதான். நீங்களா போட்டா வீடு, எவனோ போட்டு விட்டா ஜெயிலு, அவ்வளவுதான் வித்தியாசம். தாப்பா உள்ளையா வெளியிலையா, அவ்வளவுதான். இப்ப நான் சொல்ல போறது நீங்க நல்லா கவனிக்கணும். மூணு பக்கம் சுவரு, முன்பக்கம் கதவு, மூணு பக்கமும் வெளிப்பக்கம் கதவு, வெளிப்பக்கம் தாப்பா, வெளிப்பக்கம் தாப்பா. மூணாவது ரொம்ப கொடுமையான விஷயம் என்ன, ஜெயிலையும் மணி அடிச்சாதான் சோறு, கோயில்லையும் மணி அடிச்சாதான் சோறு. இது ஏன் கற்பனை இல்லை, குன்றக்குடி அடிகளாருடைய பேச்சு. எதுக்கு சொல்ல வரேன், எல்லையற்ற பரம்பொருள் நம்ம மேல உள்ள கருணையினால தன் எல்லையற்ற தன்மையை விட்டுட்டு ஒரு எல்லைக்குள்ள வந்துட்டார்.